Hello everyone, this is Nagarjun and you are watching me on நான் மனிதன். நீங்களாம் ரொம்ப ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் என்னென்னா, இப்போ வந்து 500 ரூபா 1000 ரூபா பேன் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து நமக்கு வரக்கூடிய தீமைகள் ப்ளஸ் இதை இலுமினாட்டிகள் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இதை நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இப்போ நாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை தயவு செஞ்சு இதை கேட்குறவங்க எல்லாரும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் இதை வந்து காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா இதுக்கு நம்ம போட போகிற போது ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு மீடியா சொல்கிறத நம்பாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ காலங்காலமாக வந்து மீடியா என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை நம்ம நம்பிட்டு ஒரு மாய உலகில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மீடியா என்ன சொன்னாலும் அது பொய்ன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மீடியா யாரை வந்து பெருமையாக பேசுவதோ யாரை மேலே வச்சு பேசுதோ அவங்க எல்லாமே கெட்டவங்க. மீடியா யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுதோ அவங்க கெட்டவங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அடுத்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்மையான விஷயம் எதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வைக்கும். மீடியா நான் எல்லா நாடுகளையும் குட்டி செவரு ஆக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து அடுத்து நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இலுமினாட்டிகள் நிறையா பேச போகிறேன். இலுமினாட்டிகள் யாருன்னு உங்களுக்கு இது வரைக்கும் தெரிலனா என்னோட ப்ரீவியஸாக நான் வந்து ஒரு 3 வீடியோக்கள் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு யாரு என்னன்றத ஒரு கிளியர் கட் எக்ஸ்பிரஷன் கிடைக்குங்க உங்களுக்கு. ஸோ மொதல் பாயிண்ட் எடுத்து பார்த்துட்டோம்னா, ஃப்ரீ மேசன்னா யார்? ஃப்ரீ மேசன்னா யாரும் இல்லைங்க. இலுமினாட்டிகள் வந்து ஹையர் லெவலில் இருந்துட்டு நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, அடுத்த லெவல் வந்து ஃப்ரீ மேசன்கள். இவர்களை வந்து அடுத்த கட்ட ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி நம்மளை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஃப்ரீ மேசன் எக்ஸாம்பிள் வந்து எல்லா ஃப்ரீ மேசன்கள் எல்லா துறைகள்லையுமே இருக்காங்க. இப்போ மீடியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அமிதாப் பச்சன், கமலஹாசன், இந்த மாதிரி பல ஆக்டர்ஸ் இருக்காங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து இவங்க மூலியமாக வந்து பரப்புறாங்க. அதே மாதிரி இப்போ பொலிட்டிஷியன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நரேந்திர மோடி, இப்போ அம்மா, கருணாநிதி, இந்த மாதிரி பல அரசியல்வாதிகளையும் வந்து அவங்க கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி அவங்க அக்ரிமெண்ட் போட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லா பணம் புகழ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க மூலியமாக வந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த மட்டும் சொல்லலை, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் எல்லா செக்டார்லையும் ஃப்ரீமேசன்கள் இருக்காங்க. மேலே இலுமினாட்டிகள் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீமேசனை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஸோ இப்போ நம்ம முக்கியமான விஷயங்களுக்கு நகர ஆரம்பிப்போம்.
சரி, இந்த 500 ரூபா 1000 ரூபா பேன் பண்ணது வந்து ஆக்சுவலாக யாரை அஃபெக்ட் பண்ண போகிறதுன்னு பார்ப்போங்க. இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்கள், ஆக்சுவலாக அந்த சொல்லப்படக்கூடிய அம்பானி, அதானி, இந்த மாதிரி பெரிய பெரிய விஜய் மல்லையா, இவங்கெல்லாம் வந்துட்டு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு போய் நின்றுட்டு இருக்காங்களா? இப்போ இந்த சுவிஸ் பேங்க்லேருந்து வந்து யார் யார்கிட்ட எவ்வளவோ கோடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்டெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லலாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் என்னமோ கருப்பு பணம் எவ்வளோ கருப்பு பணம். அவங்கெல்லாம் வந்துட்டு யாரும் ஒரு 500 ரூபாய்க்கு கூட போய் நிற்கல. யார் போய் நிற்கிறா? நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்கள் வந்து தினக்கும் வந்து ஒரு சாப்பாட்டுக்கும் ஒரு காய்கறி வாங்க கூட காசு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கப்ப தான் வந்து இந்த மாதிரி இடத்துல போய் நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது ஆக்சுவலாக வந்து இது வந்து கண்டுபிடிச்ச நல்ல திட்டமே கிடையாது. உண்மையை சொல்ல போனோம்னா இதை கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க மணி எல்லாத்தையும் எலக்ட்ரானிக் மணியாக மாற்றணும். இப்படி எலக்ட்ரானிக் மணி, அதாவது எல்லா காசையும் நம்ம பேங்க்ல போட்டுட்டு இப்போ வந்து கையில் நம்ம சில்லறை இருக்காதுல்ல, ஸோ எல்லாருமே அந்த டெபிட் கார்டு மிஷின்ஸோ அந்த கிரெடிட் கார்டு மிஷின்ஸோ கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம கிட்ட நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஈஸியாக வரணும்னால எல்லா சின்ன சின்ன வணிகர்கள்லேருந்து எல்லாருமே அந்த மிஷின்ஸ் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த ரோட்டில் காய்கறி விற்கிறவங்க, இந்த சின்ன சின்ன தொழில் அதிபர்கள், இவங்க எல்லாருமே காலியாகிடுவாங்க. அந்த பெரிய பெரிய இந்த பிக் பஜார், இந்த மாதிரி ஷாப்பிங் மால்ஸ் அது மட்டும்தான் உயிர் வாழும். மிச்சம் எல்லாம் அந்த சின்ன சின்ன முதலாளிகள் எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. வால்மார்ட் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் இது வந்து மறைமுகமாக வால்மார்ட் மாதிரி எல்லா கம்பெனிகளும் பெரிய பெரிய கம்பெனிகளை ஆக்குறதுக்கு தான் வந்து ஒரு சின்ன பிளானு. ஸோ அடுத்து இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ராகுல் காந்தி என்னமோ எவ்வளவோ கோடி வந்து சோனியா காந்தி பெரிய ராகுல் காந்தி பேர்லையும் சுவிஸ் பேங்க்ல இருக்குன்னு சொல்றாங்க. கேவலம் ஏதோ ஒரு கொஞ்சம் காசுக்கு போய் கியூல நின்றுட்டு அதை ஒரு சீனா மாத்திட்டு இருக்காப்புல நம்ம ராகுல் காந்தி. இப்போ இந்த காசெல்லாம் எவ்வளவோ கருப்பணத்தை வெளியே கொண்டு வந்து பிளான் பண்ணி கொண்டு வந்தேன்னு சொல்லி நம்ம மோடிஜி சொல்றாப்புல. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்பானி இருக்காங்கல்ல, அந்த அதில் முகேஷ் அம்பானி வந்து 1.8 lakh crores வந்து கடன் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அனில் அம்பானி வந்து 1.25 1.3 lakh க்ரோர்ஸோ கடன் வாங்கியிருக்காரு. ஈவன் வந்து நம்ம அதானி வந்து 1 lakh crore கடன் வாங்கியிருக்காரு. விஜய் மல்லையா பல கோடி கடன் வாங்கி நம்ம எல்லாருக்கும் தெரியும். விஜய் மல்லையா கடன் வாங்கினதுல கன்செஷன் பண்றேன்லாம் வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்களேன், ஒரு ஏழை மாணவன் வந்து தன் படிப்புக்காக வாங்கிய கடனை திருப்ப கட்ட முடியாதனால அவன் தற்கொலை பண்ணிட்டு சாவுறான், அசிங்கம் தாங்க முடியாம ஒரு வேலை கிடைக்கலன்றாங்க. ஆனா இவர்கள் பல கோடி ரூபா கடன் வாங்கிட்டு ஜாலியா சுத்தி இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க காசை திரும்ப வாங்க வக்கில்ல, நம்ம காசெல்லாம் தூக்கி பேங்க்ல போடணும், நம்மளாம் கருப்பு பணம் வச்சிருக்கோம் ஏதோ அந்த ஒரு ஒரு 10,000 20,000 வச்சிருந்தோம், என்ன அதில் தப்புன்னு கேட்குறேன். எவ்வளவோ பெரிய பெரிய தப்பு பண்றவர்கள் வெளியே ஜாலியாக சுத்திட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வந்து கொடுத்த கடனை வந்து கன்செஷன் பண்றதுக்கு கவர்மெண்ட் யோசிக்கிற இருக்க நிலைமையில ஏன் சாதாரண ஒருத்தர் 5 ரூபா திருடிட்டா என்ன பெரிய விஷயமா? என்னோட கேள்வி அது ஒன்னே ஒன்று தான். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். இந்த பேங்க் நோட்டு வந்துகள் எல்லாத்தையுமே நம்ம இ மணியாக மாத்துறதுக்கு தான் நம்ம எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. எல்லாமே எல்லார் கையிலையும் கார்டு மட்டும் தான் இருக்கும், கையில் காசு இருக்காது. சிறு வணிகர்களை ஒட்டு மொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு பிளான் இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இ மணியாக மாத்துறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வேர்ல்டு வார் 3 வந்து 2018 வரப்போகுது அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து எனக்கு சொன்னாங்க சிரிச்சுக்கிட்டே, என்னடா காமெடி பண்ற அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எனக்குமே ஒரு நம்பிக்கை இல்லை. இது வந்து எனக்கு நான் தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நான் பேசுகிறேன். ஸோ எனக்குமே அந்த நம்பிக்கை அந்த அளவுக்கு இல்லை. பட் ஆனால் இப்போ உண்மையிலே எனக்குமே ரொம்ப பயமாக இருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி இந்த காசை பேன் பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, நம்ம எல்லார் காசையும் தூக்கி பேங்க்ல போட்டுருவோம், ஏன்னா வேற வழி இல்லை. அப்போ ஒரு போர்னு ஒரு டைம் வர்றப்ப நம்ம கையில யார் கையிலும் காசு இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் FCIன்னு தெரியும், Food Corporation of India. Food Corporation of இந்தியாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒர்க்கர்ஸ்ட்டை ஸ்டோரேஜில் இருக்க உணவு பண்டங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆக்சுவலாக ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம்னா, அந்த அந்த உணவுப் பொருட்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பஞ்ச காலத்திலேயோ போர்க்காலத்திலேயோ வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ஆனால் அதே இப்போ ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கையில காசும் இருக்காது, சாப்பிட சாப்பாடு இருக்காது, நம்ம அப்படியே பிச்சைக்காரங்கள மாதிரி மாத்திரை கூப்பிட்டு ஒரு அருமையான திட்டம் தான் இந்த 500 1000 பேன் பண்றது. நம்ம எல்லாத்தையும் தூக்கி இதில் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி இஎம்ஐயாக மாற்றிட்டாங்கன்னா ஆல்ரெடி எவ்வளோ அடிக்கிறாங்கன்றது வந்துட்டு நமக்கு எதுவும் கணக்கு தெரியாது. எதை வச்சு எதை பேசிஸில் அடிக்கிறாங்கன்றத நம்ம கண்ணுக்கு எதுவும் வெளிப்படையாக தெரியாது. ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்றதே ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன். இது வந்து நீங்கள் இதை நான் வந்து பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலாம். பேங்க்குகள் மூலியமாக வந்து எப்படி வந்து நம்ம பணத்தெல்லாம் வந்து நம்ம உழைப்பெல்லாம் சுரண்டுறாங்கன்றதை நான் தனியாக வீடியோ போடுறேன், அதில் இன்னும் நிறையா சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு புரிஞ்சுக்கோங்க, இந்த பேங்க்கில் நம்ம காசெல்லாம் டெபாசிட் பண்ண வைக்கணும், அது மூலியமாக நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம அடிமையாக இருக்க வைக்கணுன்றது அவங்க மிக முக்கியமான திட்டமாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு விஷயம், இந்த வேர்ல்டு வார் 3 வந்து உண்மையிலேயே நான் நினச்சதை விட சீக்கிரமாக வரப்போகுதுங்க. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு சும்மா வந்து ஒரு இதாக தான் சொல்லி அசம்ஷனாக தான் சொன்னேன். பட் ஆனால் இது உண்மையிலே வரப்போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகிட்டே போகுது. இப்போ இந்த பணம் விஷயங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த எஃப்சிஐயில் வந்து உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கேட்டு பாருங்கள். இது உண்மையிலேயே வந்து ஃபுட்டெல்லாம் ரிலீஸ் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணுறது? முதல்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட எப்பப்பெல்லாம் காசு இருக்கோ அப்பப்பெல்லாம் வந்து அடுத்தடுத்த மாதங்களுக்கு தேவையான சாப்பாடு பொருட்களை வாங்கி போட்டுருங்க உங்கள் வீட்டுக்கு. ஸோ அதன்படி வந்து நம்ம எந்த ஒரு காலத்துலேயும் கொஞ்சமாவது நம்ம தாக்கு பிடிக்கலாம். இது வந்து என்னோட ஒரு சின்ன பரிந்துரைன்னு சொல்லுவேன். ஸோ இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து, இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு இந்த வீடியோ மட்டும் இல்லை, நான் கீழே என் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஹீலர் பாஸ்கர் வந்து ஒரு 6 மணி நேரம் மொத்தமாக இலுமினாட்டிகள் யார் என்ன அப்படின்னு ஒரு 6 மணி நேரம் பேச மொத்தமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறக்குரிய ஒரு மொத்தமான ஒரு வீடியோ பேக்கேஜ் வந்து நான் லிங்க்கு கீழே என் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கும் மேலே இப்போ ஒருத்தர் வந்து is it true ரிசர்ச்னு ஒருத்தர் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு. அவரை பற்றியும் நான் கீழே என் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறேன். ஸோ அவரும் நிறைய வந்து இலுமினாட்டிகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிறையா பேர் வந்துங்க தமிழில் தான் இவ்வளோ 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 நாலேஜ் உண்மையிலே இருக்குது. இத்தனை பேர் வந்து இலுமினாட்டிகளை பற்றி பேசுகிற ஒரே கம்யூனிட்டி தமிழ் கம்யூனிட்டி மட்டும்தான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் வந்து ஒரு 7 கோடி பேர் தமிழர்கள் இருப்போம். ஆனால் இந்த வீடியோஸ், இந்த is it true research plus இந்த ஹீலர் பாஸ்கர் சொன்ன மொத்த வீடியோ மொத்தமே இது வந்து 30,000 பேர் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து உண்மையில முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது தெரிஞ்சுக்கிட்டாதான் உலகத்துல என்ன நடக்குது எல்லாத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு யார் யார் வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு நல்லா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு இது ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் அவங்க நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டா இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இது மாதிரி தெரியுமா தெரியாதான்னு சொல்லுங்கள். எல்லா கெட்ட காரியங்கள் பண்ணுறதும் இலுமினாட்டிகள் மட்டும்தான். ஸோ இலுமினாட்டிகளை வந்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் அழிக்க முடியும். அதுக்கு இலுமினாட்டிகளை வந்து நம்ம அழிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம எல்லாம் ஒன்று சேரணும், எல்லா ஐடென்டிட்டிஸை நம்ம வந்து மறக்கணும். எக்ஸாம்பிள் வந்து நம்ம இந்தியன், நான் வந்து இந்த ஜாதிக்காரன், நான் இந்த மொழி பேசுகிறவன், நான் வந்து இந்த இந்த மதத்துக்காரன், அப்படி இந்த மாதிரி எல்லா பேரியர்ஸும் உடைச்சா மட்டும்தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னா நம்மளோட அவங்களோட மிக முக்கியமான மோட்டிவ் வந்து நம்ம கூட சண்டையை மூட்டி விடுறது. அதுக்காக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேரியர்ஸ் எல்லாம் நம்ம உடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து நம்மெல்லாம் ஒன்று சேர முடியும், அவங்கள நம்ம அழிக்க முடியும். ஸோ இதோட என்னோட இந்த ஸ்பீச்சை முடிச்சுக்கிறேன். Thank you.